தீர்ப்பிடுவது தவறல்ல. நம்ம நிறைய பேர் ஏன்னா பைபிள்ல ஒரு வார்த்தை எடுத்துட்டு என்ன பண்ணிட்டோம்னா, தீர்ப்பிடாதீர்கள் நீங்கள் தீர்ப்புக்குள்ளாக மாட்டீர்கள். பைபிள் மத்தேயு 7 1வது வசனம் சொல்லுதே ஃபாதர், 2வது வசனம் சொல்லுதே ஃபாதர், நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும். ஏங்க அப்ப பயப்படுறீங்க? அப்ப உங்க அளவு தப்பா இருக்கிறதுனால தான் நீங்க பயப்படுறீங்க. தீர்ப்பிடாதே, தீர்ப்புக்குள்ளாக மாட்டாய். எந்த அளவையால் நீ அளக்கிறாயோ அதே அளவையால் அளக்கப்படும் அப்படின்னு சொல்லும் பொழுது, உங்களுடைய அளவு தப்பா இருக்கிறதுனால தான் கப்பு சிப்புன்னு வாய் மூடிக்கிட்டு இருக்கிறீங்க. ஏன்? ஐயோ ஏதாவது வாயை விட்டுட்டு ஆண்டவர் என்ன கேட்டாரா அப்படின்னு பயப்படுறீங்க. உங்களுடைய அளவு சரியா இருந்தா அங்கே அளவு சரியா இருக்க போது. எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் ஆண்டவர் உங்களுக்கு அளப்பார்னா, இங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்படி அளந்தாரு? தந்தை எவ்வாறு அளப்பாரோ அவ்வாறு இந்த பெண்ணுக்கு அளக்கிறார். நானும் தீர்ப்பிடவில்லை மகளே, உன்னுடைய பாவத்திற்கான தண்டனையை நான் வாங்கி சட்டத்திலிருந்து உன்னை மீட்கிறேன், ஆனால் அன்பால் உன்னை கட்டி போடுறேன்ட்டார். சட்டம் கட்டி போட்டிருந்தா அவ என்னைக்காவது தவறி இருந்திருப்பா. திரும்ப எப்போ? சட்டம் பார்க்காத போது, சட்டம் கண்ணை மூடும் பொழுது, சட்டத்துக்கு தெரியாம. இங்க இந்த யூதர்கள் எல்லாமே கல்லை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. நாங்க அந்த பொண்ணு மேல கல்லை தூக்கி போடணும்னு. இது கல்லு கிடையாதுங்க, சட்டம். சட்டத்தை வச்சு அந்த பொண்ணை எப்படி சாகடிக்கலான்னு பார்த்த பொழுது இயேசு அன்பை வச்சு அந்த பொண்ணை எப்படி காப்பாத்தலான்னு பார்த்தார். ஆனா சட்டத்தால் கட்டி போட வேண்டிய பொண்ணை அன்பால கட்டி போட்ட போது பாருங்களேன், அவன் அந்த பாவத்திலிருந்தே விலகி வந்துட்டான், விட்டுட்டான். அதனால தான் ரொம்ப அழகான ஒரு சென்டென்ஸ் இருக்கு, என்ன தெரியுமா? Law will always punish, love will always transform.